ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். அக்டோபர் அப்படின்னு சொன்னாலே மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன சிறப்புகள் இதில் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் ரெண்டு விஜயதசமி, அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, அக்டோபர் இருபத்தொன்று சர்வ அமாவாசை திதி வருகிறது. எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம் பெறுகிறார். மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடகம் சென்று உச்சமடைகிறார். அதிசாரம் சென்று பயிற்சி, அதாவது கடகத்துக்கு போகிறார், அதிசாரம் பெற்று போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவுக்கு நன்றி. வாங்க எங்களுடைய எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப் போகிறது, அமையும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம்.
ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்சமடைவது என்பது சூப்பர். அதாவது அதிசாரம் பெற்று கடகத்துக்கு சென்று உச்சமடைகிறார். அவர் மினிமம் அந்த கடைசி மூணு வாரம் இருக்கிறார். உச்சமாக இருந்தாலும் கூட இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏங்க, பத்துக்குடையவன் உச்சமடைஞ்சு பத்தாம் வீட்டை பார்க்குறாருங்க. பத்தில் சனி இருந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். அதுவும் உச்சம் பெற்ற கிரகம் பார்க்கிறது என்று சொன்னால் பத்தாம் இடம் சூப்பர். அதாவது இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் அமோக வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். மின்னல் மாதிரி சில விஷயங்கள் நடக்காத க விஷயங்கள்லாம் இப்போ நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் வந்து நலிவடைஞ்சிருந்திருக்கும், இது நாள் வரைக்கும் சரியாக போகாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சூடு பிடிச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போது நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. அதுதான் உண்மை. அதாவதுங்க, லாஜிக் தான் எல்லாமே. கிரகங்கள் அதனுடைய வலிமையை இழ இழந்துச்சுன்னா பவர் கிடையாது. ஆனால் நல்லா இருக்குது அப்படின்னும் போது அந்த வீட்டை பார்க்குதுன்னும் போது சூப்பர். ஆனால் கோச்சாரம் என்பது முப்பது சதவிகிதம் மட்டும்தாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எல்லாம் ஓஹோன்னு இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தசாபுத்தி தான் எழுபது சதவீதத்தை நிர்மாணிக்கும். இந்த கோச்சாரம் என்பது முப்பது சதவீதத்தான் நிர்மாணிக்க போகுது. அப்போ இருந்தாலும் கோச்சாரம் முப்பது சதவீதம் சூப்பர் அப்படி எடுத்துக்கோங்க. அப்போது பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போ மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள், படித்து முடித்த இளைஞர்கள், வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இது நாள் வரைக்கும் வேலையே கிடைக்கல. இப்போ பாருங்கள், திடுதுப்புன்னு எப்படி தான் கடவுள் நம்மளுக்கு இப்போ கண் திறந்தாரோ தெரில, இன்டர்வியூ வந்தது, வேலை அடு கிடச்சிது, அட்டன் பண்ண சூப்பர் சக்ஸஸ் ஆகிடுச்சு, வேலை கிடச்சிருச்சின்னு. அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறை, அதுபோல் ஏதாவது ஒரு துறையாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதில் ஜா பயணம் பண்ணணும், ஜாயின் பண்ணணும் வேலைக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை வாய்ப்பே கிடைக்கும். அதுதான் நிலை, சூப்பர். அது மட்டும் இல்லை, படித்து முடித்த இளைஞர்கள் இல்லை தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை பா ஒரு அருகில் இருக்கிற ஜோசியர்கிட்ட போய் பாருங்கள். தொழில் துவங்குங்க. அவர் ஓகேன்னு சொன்னால் தொழில் ஆரம்பிங்க, சூப்பராக போகும், அருமையாக போகும். பத்தாம் இடத்துல சனி இருந்த போதிலும் அதிகப்படியான உழைப்பு ஒன்றா இருக்குமோ ஒழிய பலன் வீண் போகாது, ரெட்டிப்பு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உச்சம் பெற்று பார்க்குறார்.
அது மட்டுமல்ல, ஏழுக்குடையவன் உச்சமடைகிறார். ஏழுக்கு ஏழுங்கிறது வாழ்க்கை துணை. அது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண். இந்த வாழ்க்கை துணையினுடைய நேரம் சிறப்பாக இருக்குங்க. பொற்காலம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு இப்போ அற்புதமான நேரம். அவங்க வந்து வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் வேலையில் பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள், லோன் ஃபெசிலிட்டிஸ் என்னெல்லாம் எதிர்பார்த்து இருக்கிறாங்களோ அதெல்லாம் கிடைக்கும். இல்லை அவங்க தொழில் வந்து இது வரைக்கும் நெளிஞ்சு சரியாக போகாமல் இருந்திருக்கலாம் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு. இப்போ தொழில் வந்து நல்லா போகும், சூப்பராக போகும். ஏன் கூட்டு தொழில் செய்வீங்க சில பேர், அந்த கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஆகாமல் இருந்திருக்கும், கூட்டு தொழில் சரியாக போகாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த கூட்டு தொழிலும் சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுடைய மனைவிக்கோ அல்லது க உங்கள் மனைவியாக இருந்தால் கணவருக்கோ தொழில் ப சரியாக போகாமல் இருக்கும், அந்த தொழில் சிறப்பாக போகும். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை பார்ட்னர்ஷிப் சேர்ந்து கூட்டு தொழில் செய்வீங்க, அந்த கூட்டு தொழிலும் சரியாக போகாமல் இருந்திருக்கும், இப்போ சிறப்பாக செல்லும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். வாழ்க்கை துணையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு இப்போ ஆணுக்கு பெண் சரிசமானம் இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து பிறந்த வீட்டிலேருந்து ஒரு லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ பங்கு பிரித்து கொடுப்பாங்க. அல்லது ந நிலவுலன்கள் இருந்தால் அதனுடைய பாகம் அவங்களுக்கு கிடைக்கும். அதை விற்று எடுத்துகிட்டு வந்து இல்லை அதை கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு காலம், அற்புதமான நேரம். அப்போது கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதில் ரெண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருக்காருங்க மிதுன ராசிக்கு. ரெண்டாம் இடம் தனகாரகன் தனஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார் என்றால் தன பிராப்தி உண்டு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஒன்று நீங்கள் சம்பாதிப்பீங்க, உங்கள் வாழ்க்கை துணை சம்பாதிப்பாங்க, பிள்ளைங்கள் படித்து முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போய் அவங்க சம்பாதிப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து வங்கியில் காசு போட்டுப்பீங்க, அப்படி இல்லை அது இன்ட்ரெஸ்ட்டு வரும். இல்லை அசையா சொத்துக்கள் க கடைக்கண்ணி வாடகை வரும், ரெண்ட்டு. இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ரொம்ப சிறப்பான நேரம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இப்படி தான் வரணும்னு இல்லை, எல்லா நிலையும் காசு பணம் சேரணும், பணம் வந்து உங்களுக்கு வங்கி கணக்கு உயரணும்னு சொன்னால் இப்படிலாம் நடக்கும், சூப்பராக இருக்கும். நாலுக்குடையவன் நாலாம் இடத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் புதன் உச்சமடைகிறார்.
அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அப்போ அஞ்சில் செவ்வாய் இருக்காருன்னா பூர்வீகத்தில் போய் நீங்கள் வீடு எதாவது டெமாலிஷ் பண்ணி புதுசாக கட்டுவீங்க, இல்லை வீடு புதுசு வீடே புதுசாக கட்டக்கூடிய நிலை இருக்கும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் சுபமான ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்க போகிறது. நீண்ட கால நண்பர்களாக இருப்பார்கள். இது நாள் வரைக்கும் கான்டாக்ட் விட்டு போயிருக்கும். இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எங்கேயோ பார்த்து பேசி ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணுக்குடைய சூரியன் முதல் பதினஞ்சு நாள் நீச்சம் அடைகிறார், அது நாலாம் இடத்தில் இருக்கிறார். அடுத்த பதினஞ்சு நாள் நீச்சம் அடைகிறார். இருந்த போதிலும் சூரியன் நாலில் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலும் புதன் அங்கே பரிவர்த்தனை யோகத்துக்கு வந்துடுறார். அப்போ முதல் பதினஞ்சு நாள் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. சிறப்பாக இருக்குது. பதினஞ்சு நாள் இல்லை, ஏழு நாள் தான். எட்டு நாள் சுக்கிரன் அங்கேயே இருக்கார், இதில் சிம்மத்தில் இருக்கார். இப்போது புதாதித்ய யோகம் ஒரு வாரம் இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. புதன் உச்சமாக இருந்தாலே எல்லாமே சிறப்புங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகையாளர், ரிப்போர்ட்டர்ஸ், அதை பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிறவங்க, புத்தகம் வெளியீட்டாளர்கள், பப்ளிஷர்ஸ், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், university, deemed university, educational institute, இது எல்லா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், கற்பனை வளம் மிகுந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சாதிக்கக்கூடிய நேரம். ராசிநாதன் உச்சமடைகிறார், நாலாம் இடத்தில் உச்சமடைகிறார் பரிவர்த்தனை யோகத்தில். அப்போ என்னங்க, அப்போ மிதுன ராசிக்காரர்கள்லாம் ஒரு தலையில் ஒரு கிரீடம் வச்ச மாதிரி இப்போ இந்த காலம் அவங்களுடைய செல்வாக்கு பெருகுங்க. புகழ், பெருமை, இதெல்லாம் அவங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். அவங்க எந்த துறையில் வேலை பார்க்குறாங்க, ஒரு கவிஞராக இருக்கார், ஒரு எழுத்தாளராக இருக்கார், இல்லை ஒரு கிரியேட்டிவிட்டி ஒரு டைரக்டராக இருக்கார், இவங்கெல்லாம் இப்போ வந்து அடுத்தவங்களை பாரா அடுத்தவங்க இவங்களை பாராட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். படைப்புகள் சிறப்பாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, உங்கள் எழுத்தாற்றல் சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. வழக்கறிஞராக இருந்தால் உங்களுடைய ஆர்குமெண்ட் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆசிரியராக இருந்தால் உங்களுக்கு நல்லாசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். இப்படி பூர்வீகத்தில் குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். சூப்பர். ஆனாலும் இந்த ஏழுக்குடையவன் உச்சமாக இருந்த போதிலும் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் நண்பர்களிடையே கூட்டு தொழில் செய்கிற இடத்துல இல்லை கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கான்ட்ரவர்சி கண்டிப்பாக வரும். நீங்கள் விட்டு கொடுத்து தான், ஏன்னா சனி பார்க்குது, விட்டு கொடுத்து தான் போகணும். அதுவும் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சி தேவை. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சிறப்பாக போகலாம். உயர்கல்விக்காக போகிறீங்களா, சாதிக்க முடியும். சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, வெற்றி அடைய முடியும். இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, ரெட்டிப்பாக சந்த சம்பாதிக்க முடியும். இப்படி ராகு ஒன்பதில் இருப்பது சில மைனஸ் இருக்குது. பட் ஆனால் வெளிநாடு போயிட்டீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இருக்கும். மற்றபடி தந்தையை கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, அயன சயன போகம் கெடுகிறது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. நாலாம் இடத்தை சனி பார்த்தாலும் சூரியனுக்குத்தான் பார்வை. புதன் நட்பு கிரகமாக இருக்கிறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதே நடக்கும். சனி புதனுக்கு நண்பன். மற்றபடி இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சமடைவது, ஆட்சி பெறுவது உச்சமடைவதால் சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம். சாதிக்கக்கூடிய நேரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் ஏற்று ஏற்றுங்கள். மற்றபடி ராகு ஒன்பதில் இருப்பதால் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.